ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 53வது பாடல் பார்க்க போறோம். கான் திரிந்து ஆழியாக தாடகை கடின மார்பத்து ஊன்றிய பகழி வாயூடு ஒழுகிய குருதி வெள்ளம் ஆன்ற காணமெல்லாம் ஆயினது அந்த மாலை தோன்றிய செக்கர்வானம் தொடக்கற்று வீழ்ந்தது ஒத்தே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தாடகை கடின மார்பத்து ஊன்றிய பகழி, அந்த அரக்கியின் உறுதி வாய்ந்த மார்பில் சென்று ஊன்றிய அம்பால் உண்டான வாயூடு ஒழுகிய குருதி வெள்ளம், புண்ணிலிருந்து ஒழுகிய இரத்தப்பெருக்கு, கான் திரிந்து ஆழியாக அந்த காடே மாறி கடலாகும்படி ஆன்று அக்காணமெல்லாம் நிறைந்த அந்த காடெல்லாம் அந்தி மாலை தோன்றிய செக்கர்வானம், அந்தி மாலையில் தோன்றிய சிவந்த வானம் தொடக்கு அற்று வீழ்ந்தது ஒத்து ஆயினது. வானத்தின் சம்பந்தம் நீங்கி கீழே விழுந்து கிடந்ததை போல ஆகிவிட்டது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கான் எப்படி கான் திரிந்து ஆழியாக அப்படின்னு வர இடத்துல கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். அது நம்ம போன பாட்டிலேயே பொடியுடை காணம் எங்கும் அப்படின்ற இடத்துல பார்த்தோம்ல, காணம் கான் இது ரெண்டுமே காடைத்தான் குறிக்கும். அதே மாதிரி ஆழி அப்படிங்கிறது இந்த இடத்துல கடலை குறிக்குது. அதாவது கான் திரிந்து ஆழியாகனா அந்த காடே வந்து கடல், ரத்த கடல் மாதிரி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி தாடகை கடின மார்பத்து ஊன்றிய பகழி அப்படின்னு வர இடத்துல பகழிங்கிறது அம்பு. அதுவும் நம்ம போன பாட்டுக்கு முந்தின பாட்டு, அதாவது 389வது பாடல்ல புகர்முக பகழி என்னும் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி இங்கேயும் அதாவது புள்ளிகள் கொண்டுள்ள அம்பு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாட்டுலையும் இது மார்பத்து ஊன்றிய பகழி அப்படின்னா அது அம்பத்தான் குறிக்குது. அதே மாதிரி வாயூடு ஒழுகிய குருதி வெள்ளம் அப்படின்னா அவளுடைய திறந்த வாயிலிருந்து ரத்த பெருக்கு வெள்ளம் மாதிரி வந்தது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வெள்ளம் அப்படின்னாலே ரொம்ப பெருக்கு, பெருகி வருவது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆன்ற அக்காணம் எல்லாம் அப்படின்னு வர இடத்துல ஆன்றனா நிறைந்தன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அது ஏன்னா சான்று அப்படின்னா எடுத்துக்காட்டுன்னு அர்த்தம். அதனாலதான் சான்றிதழ் அப்படின்னு சர்டிபிகேட்டை சொல்றோம்ல, அது ஏன்னா இன்னார் இந்தந்த ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையே பிறருக்கு ஒரு பாடமாக எடுத்துக்காட்டாக இருக்கும் விதத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படிங்கறதுனாலதான் அவர்களை சான்றோர்கள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஆன்றோர்கள்னா ஆன்றனா நிறைந்தன்னு அர்த்தம். அகன்ற, அதாவது அகன்றங்கிற சொல்லுல இருந்தா ஆன்ற அப்படின்னு ஆயிருக்கு. அகன்ற அறிவை கொண்டவர்கள், ரொம்ப அவனுக்கு வந்து ரொம்ப பெரிய முழக்காரன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அகன்ற அறிவு கொண்டதுனால ஆன்றோர்கள். அதனால இந்த இடத்துல நிறைந்த காடு பூரா ரத்த காடா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறதுனால ஆன்ற காணம் எல்லாம் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். செக்கர்வானம் அப்படின்னா ரொம்ப சிவந்த செவ்வானம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, ராமபிரானுடைய அம்பு பட்ட புண் வாயிலிருந்து பெருகிய ரத்தம் வெள்ளமாக பெருக்கெடுத்து அந்த காட்டையே கடலாக்கி விட்டது. அந்தி மாலையின் சிவந்த வானமானது அந்த வானத்தின் தொடர்பு நீங்கி கீழே விழுந்து கிடக்கிற மாதிரி அந்த காடு காணப்படுகிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காண்திரிந்து ஆழியாக தாடகை கடின மார்பத்து ஊன்றிய பகழி வாயூடு ஒழுகிய குருதி வெள்ளம் ஆன்ற அக்காணமெல்லாம் ஆயினது அந்த மாலை தோன்றிய செக்கர்வானம் தொடக்கு அற்று வீழ்ந்தது ஒத்தே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.